மோசே கேட்கிறாரு, அவங்களுக்கு நீங்க யாருன்னு நான் சொல்லட்டும்? என்னன்றாருங்க, நீ எகிப்துல இருக்கிற அந்த ராஜா கிட்ட போய் நீ என்ன பண்ணு, பார்வோன் கிட்ட பேசுன்றாரு, இஸ்ரவேல் ஜனங்கிட்ட சொல்லுன்றாரு. அப்ப மோசே கேட்கிறாரு, உங்க பேர் என்ன, உங்க நாமத்தை நான் என்ன சொல்லட்டும்ன்றாரு. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல்றாரு. ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் இருக்கிறவராகவே நான் இருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ஏன் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கிறார் தெரியுமா பிரியமான தேவச்சனமே? அவர் ஆதியில வார்த்தையா இருந்தார். ஹல்லேலூயா. அவர் வார்த்தையா இருந்து எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார். ஆதாம் ஏவாள் என்ன பண்ணாருங்க, உருவாக்கினாரு. அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதித்தார். ஆபிரகாமை கானான் தேசத்திற்கு கொண்டு போனாரு, ஆசீர்வதித்தார், அநேக அற்புதங்களை செய்தார். அந்த தேவன் அங்க சொல்றாரு, இருக்கிறவராகவே நான் இருக்கிறேன் என்று சொல்லு அப்படின்றாரு. அப்போ இருக்கிறவராகவே இருக்கிற தேவன் தான் நமக்கு வேணும் இல்லையா? அந்த இரட்சகர் இயேசு கிறிஸ்து இந்த புதிய வருடத்துல ஆண்டவர் இருக்கிறவராகவே இருந்து உங்களை வழிநடத்தி ஆசீர்வதிக்க இயேசு வல்லவராயிருக்கிறார். பாருங்க, இருக்கிறவராகவே இருக்கிற தேவன் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து ஒரு ரட்சிப்புல கொண்டு வந்தார். எப்படி கொண்டு வந்தாருங்க? ரட்சிப்புல கொண்டு வந்தார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களையும் பார்த்து சொல்றார், இருக்கிறவராகவே இருக்கிற தேவன் நான் இந்த புதிய வருடத்துல உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் மாறும், நீ எனக்குள்ள விசுவாசமாயிரு, என்னை இருக்கிறவராகவே இருக்கிற தேவனை நீ விசுவாசி, ஆண்டவராகிய இரட்சகர் நான் உன்னோடு பேசுகிறேன் என்று ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த வேளையில அன்பு தேவ ஜனமே, எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளை, இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற எந்த மூலையில இருந்தாலும் ஆண்டவரை நம்பி விசுவாசிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், இருக்கிறவராகவே இருக்கிறேன். உன் வாழ்க்கையில திருமணம் நடக்கலையா, கர்த்தர் திருமணத்தை நடத்தி கொடுப்பார். நீ கடன் பிரச்சனையில வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா, கர்த்தர் கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுப்பார். வியாதியினால அவஸ்தைப்பட்டு இருக்கிறீங்களா, உங்க வியாதிக்கு சுகம். ஹல்லேலூயா. நீ அநேக சோர்வுல விழுந்து கொண்டிருக்கிறியா, அழுது கொண்டிருக்கிறியா, கர்த்தர் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் குடும்பத்துல சமாதானம் இல்லையா, உன் பிள்ளைகளிடத்துல சமாதானம் இல்லையா, வேலை வாய்ப்பு இல்லையா, இந்த வருடத்தை நான் எப்படி கடந்து போகுவேன் என்று கலங்கி இருக்கிற தேவச்சனமே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், இருக்கிறவராகவே இருக்கிற I am the I am. ஹல்லேலூயா. இருக்கிறவராகவே நான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறாருமா. இந்த வருஷத்துல ஆண்டவர் நன்மையானதை உங்களுக்கு கொடுப்பார், நன்மையான ஆசீர்வாதத்தை கொடுப்பார். ஆண்டவர் எல்லாவற்றையும் பாருங்க, கடந்த மாதம் எப்படியெல்லாம் நம்முடைய சோர்வுகளை ஆண்டவர் தொடச்சார் இல்லையா? நம்ம அழமொழுது கூட இருந்தார், நம்ம தனிமையில இருக்கும்போது கூட இருந்தார். ஆலயத்திற்கு உங்களை எல்லாரையும் வர தேவன் கிருபை கொடுத்தார். எத்தனை பேர் மரித்து போயிருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் இன்றைக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு, நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார். என்ன கொடுத்திருக்கிறாருங்க?
ஜீவனை
சொல்லுங்க. ஜீவன் கொடுத்திருக்கிறங்க. சொல்லுங்க, ஜீவன் கொடுத்திருக்கிறங்க. எல்லா கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? நன்றி இயேசுவே, நன்றி அப்பா. ஜீவனை கொடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, இருக்கிறவராகவே இருக்கிற தேவன் என்ன செஞ்சாருன்னா, மாம்சத்துல இந்த உலகத்துல பிறந்தார். என்ன பண்ணாருங்க? மாம்சத்துல இந்த உலகத்துல பிறந்து ஆண்டவர் நம்மளை ரட்சித்தார். என்ன பண்ணாருங்க? நம்மளை ரட்சித்தார். எப்படி ரட்சித்தார்னா, இந்த மண் குலத்துல பரிசுத்தத்துல இருந்து ஒரே பேரான குமாரனே ஆண்டவராகிய ரட்சகர் என்ன பண்ணாரு? நமக்கு காணப்பட்டார். பிதாவாகிய தேவன் நமக்குள்ள காணப்பட்டார். ஹல்லேலூயா. அவர் காணப்பட்டு இந்த உலகத்துல நமக்கு என்ன செஞ்சார்? பார்வை இல்லாதவர்களுக்கு பார்வை கொடுத்தார். குஷ்டரோகியை சுகமாக்கினார். வியாதியில படுத்திருந்தவர்களை சுகமாக்கினார். 38 வருஷமாய் படுத்திருந்த பெதஸ்தா குளத்துல இருக்கிற தேவ மகன் தேவனை தேடி போய் ஆண்டவர் அந்த மகனை ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. தேவன் தேடி போய் அந்த மகனை ஆசீர்வதித்தார்.
ஹalleluya.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
குஷ்டரோக 10 குஷ்டரோகிகளை ஆண்டவர் சுகமாக்கினார். பார்வை இல்லாதவங்களுக்கு பார்வை, மரித்து போனவர்களை உயிர் தெழ செய்தார். சமாதானம் இல்லாதவர்களுக்கு சமாதானம் கொடுத்தார். இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் ஆண்டவர் என்ன செஞ்சாருங்க? ரட்சிப்பை கொடுத்தார். அந்த தேவன் இருக்கிறவராகவே இன்றும் நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறவங்க ஒரு ஆமென் சொல்லலாமா?
ஆமென்.
ஆண்டவர் அந்த தேவன் நமக்குள்ள மீண்டும் என்ன சொல்லுகிறார் என்றால், ஏசாயா 43:19 வசனம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுது அது தோன்றும், நீங்கள் அதை அறிவீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அமர்ந்த வெயிலிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் என்னன்றாருங்க? இதோ புதிய காரியத்தை செய்ய போகிறேன். இந்த வருஷத்துல உங்களுக்கு புதிய காரியம் என்ன பண்ண போறாருங்க? இந்த வருஷத்துல புதிய காரியத்தை செய்ய போகிறாரு. அநேக நாட்களா காத்திருந்த தேவச்சனமே, அநேக நாட்களா அழுந்திருந்த தேவச்சனமே, அநேக நாட்களுக்காக தேவைகளுக்காக ஏய்ந்து கொண்டிருந்த தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நான் புதிய காரியத்தை செய்ய போகிறேன், உங்களுக்கு நான் புதிய பலனை கொடுக்க போகிறேன். ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை சொல்லும் போது உங்களுக்குள்ள ஒரு ஆமென் வரணும், ஒரு அல்லேலூயா வரணும். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களுக்கு என்ன செய்ய போகிறாரு? புதிய காரியத்தை செய்ய போகிறாரு. எல்லாவற்றையும் மாற்ற போகிறார். பழையவைகளெல்லாம் ஒழிந்தன, எல்லாம் புதிதாகின. இப்படி ஆண்டவர் நமக்கு புதிய புதிய அற்புதங்கள் நன்மைகள் செய்கிற தேவனை நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரை ஆராதிக்கணும், ஆண்டவரை போற்றணும், ஆண்டவரோடு கூட இருக்கணும். ஏசப்பா, எனக்காக நீங்க எல்லாமே செஞ்சீங்க டேடி. அப்பா, நான் படுத்திருக்கும் போது என்னை தூக்குனீங்க அப்பா. ஆண்டவரே, நான் அழும் பொழுது என் கண்ணீரை தொடச்சிங்க அப்பா. ஆண்டவரே, நான் வியாதிஸ்தலரா இருக்கும் போது என்னை சுகமாக்கினீங்க அப்பா. நான் உம்மை தேடுறேன் எந்த நேரத்திலும் எக்காலத்திலும் அப்பா, உம்முடைய துதி என் வாயில இருக்கணும் என்று நீங்க ஆண்டவருக்கு என்ன பண்ணணுங்க?
இருக்கணும். ஆண்டவர்கிட்ட நீங்க என்ன செய்யணுங்க? காத்துக்கொள்ளணும். கர்த்தருடைய சமூகத்துல என்ன பண்ணணுங்க? தேடணும், காத்திருக்கணும். அதுதான் கர்த்தருக்கு பிரியமானதா இருக்கு. ஆண்டவர் செய்ய வேண்டியதெல்லாம் நமக்கு செய்றார். ஆனா ஆண்டவருக்கு நம்ம என்ன பண்றது இல்ல, தேடுறது இல்ல. ஆனா இன்று நம்ம ஒரு முடிவெடுத்து ஆண்டவர் என்ன செய்யணுங்க? தேடணும். இந்த புதிய வருஷத்துல அதிகமா ஜெபிங்க. இந்த புதிய வருஷத்துல அதிகமா பைபிள் வாசிங்க. இந்த புதிய வருஷத்துல கர்த்தரை அதிகமா தேடுங்க. அநேக தேவ பிள்ளைகளா நம்ம மாறணும். இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஜனங்களும் கர்த்தருடைய சமூகத்தை நாடி வரணும். அதற்காக நம்ம என்ன பண்ணணுங்க? பிறருக்காக நம்ம ஜெபிக்கணும். நம்ம பிறருக்காக ஜெபிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் என்ன பண்றாருங்க? புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும். ஹல்லேலூயா. அது இப்பொழுதே தோன்றும் என்று ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார்.
ஹalleluya.
வெளிப்படுத்தல் 21:5 சொன்னது போல சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர் சகலத்தையும் புதிதாக்குகிறார். ஹல்லேலூயா. என்ன பண்றாருங்களா?
ஹalleluya. சகலத்தை.
சகலத்தையும் புதிதாக்குறாரு. உங்க வாழ்க்கையில எல்லாத்தையும் ஆண்டவர் புதுசாக்கிட்டாருங்க. விசுவாசிக்கிறீங்களா?
ஆமென்.
ஹல்லேலூயா. இன்று கர்த்தரை தேடி வந்த தேவ பிள்ளைகளே, கர்த்தர் எல்லாவற்றையும் உங்களை புதுசாக்கி ஆண்டவர் வழி நடத்துகிற தேவனாயிருக்கிறார்.
ஹalleluya.
இந்த 2024 கடந்து போயிடுச்சுங்க. 2025 ஆண்டவர் புதிய வருஷத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த புதிய வருஷத்துல ஆண்டவரோடு நம்ம இணைந்திருக்கலாம். அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம். அநேகருக்காக நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவர் நமக்கு ஒவ்வொரு நாளும் புதிய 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 காரியத்தை செய்கிறவராயிருக்கிறார். ஏனென்றால் அவர் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். இதை பார்த்து கேட்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களை எல்லாரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார். இருக்கிறவராகவே இருந்து உங்களை பலப்படுத்தி ஆசீர்வதித்து எல்லா நன்மையும் சகலத்தையும் ஆண்டவர் புதிதாக்கி ரட்சிக்கிற தேவனாயிருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க ஒரு ஆமென் சொல்லலாமா? ஒரு அல்லேலூயா சொல்லலாமா?
ஆமென்.
கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம்.
ஹalleluya. ஆமென். நன்றி ராஜா.
கர்த்தர் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை இந்த புதிய நாள்ல 1/1/2025 ஆண்டவர் நடத்தி இருக்கிறார். இந்த வார்த்தையை உங்களுக்கு விசேஷமான ஒரு கிருபையோடு உங்களை நடத்தி ஆண்டவர் பலப்படுத்த இயேசு வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வதித்து உங்களை பலப்படுத்துவாராக. ஆண்டவருடைய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உங்களோடு என்றென்றும் எப்பொழுதும் இருப்பதாக. எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவரை.
ஆமென்.